Welcome to two K academy. நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து தமிழில் செகண்ட் டைமில் இருக்கக்கூடிய ஒரு வரி வினாக்களை தான் வந்து பார்க்க போகிறோம். நாலாம் பாடம், அஞ்சாம் பாடம், ஆறாம் பாடம், அதை தான் வந்துட்டு ஒன்லைனராக ஒரு ரிவிஷன் பர்பஸ்க்காக வந்து பார்க்க போகிறோம். ஓகே நண்பர்களே, நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு மூணு யூனிட் வந்துட்டு ஒரு ஒன்லைனர் வீடியோ வந்து போட்டாச்சு ஆல்ரெடி. அதை நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை தொட்டு அதையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன் என்ற மூதுரை பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஔவையார் வந்து இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. ஔவையார் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாசற என்ற சொல்லின் பொருள் குற்றம் இல்லாமல். மாசு அப்படின்னா குற்றம், மாசற அப்படின்னா குற்றம் இல்லாமல். சீர்தூக்கின் சொல்லின் பொருள் ஒப்பிட்டு ஆராய்தல். சீர்தூக்கின் சொல்லின் பொருள் ஒப்பிட்டு ஆராய்தல். தேசம் என்னும் சொல்லின் பொருள் நாடு. தேசம் அப்படின்னா நாடு. ஆத்திச்சூடி என்ற நூலை எழுதியவர் ஔவையார். கொன்றைவேந்தன், நல்வெளி, மூதுரை இந்த மூன்று நூல்களுமே எழுதியவர் வந்து ஔவையார். மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒன்று. ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சில கேட்ட கேள்வி, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின், ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே என்ற பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவரை வந்து மக்கள் கவிஞர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அடுத்து தூற்றும்படி என்ற சொல்லின் பொருள் இகழும்படி. தூற்றும்படி என்ற சொல்லின் பொருள் இகழும்படி. மூத்தோர் அப்படின்னா சொல்லின் பொருளும் மூணு கண்டினியூஸா பார்த்துடலாம். மூத்தோர் அப்படின்னா பெரியோர், மேதைகள், அறிஞர்கள். மாற்றார் மற்றவர், நெறி, பலி இதெல்லாமே சொல்லும் பொருள். பற்றாமல், குறையாமல் இதெல்லாம் வந்துட்டு சொல்லும் பொருள் பார்த்துக்கோங்க. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னா தூற்றும்படி. இது வந்து புக் பேக்கில் இருக்கு, ஸோ அதான் வந்து வச்சிருக்கோம், பார்த்துக்கோங்க. அடுத்து காமராஜர் பாடம்னு நினைக்கிறேன். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்று கூறியவர் யார்? காமராசர். காமராஜர் நாடு முழுவதும் எத்தனை பள்ளிகளை திறக்க முடிவு செய்தார்? ஐம்பதாயிரம் பள்ளிகளை முடிக்க முடிவு செய்தார். காமராசர் டேஸ் மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி அமைய வேண்டும் என்று கூறினார். இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. ஒரு மைல் தூரத்தில். காமராஜர் மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி அமைய வேண்டும் என்றார். அடுத்து காமராசர் டேஸ் மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி அமையணும்னு சொன்னார்னா ஐந்து மைல். இதெல்லாம் வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. கல்விக்கண் திறந்தவர் என்று காமராசரை போற்றியவர் யார்? பெரியார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல கேட்டாங்க. பெருந்தலைவர் என்று அழைக்கப்படுபவர் யார்? காமராசர் பெருந்தலைவர். கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குபவர், இது அனைத்தும் அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டாங்கன்னா காமராசர். இதான் வந்து சரியான விடை. அடுத்த கொஸ்டின், காமராசர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது எத்தனை தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டிருந்தேன்னு கேட்டாங்கன்னா ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருந்துச்சு. அடுத்து நண்பர்களே, அடுத்து இன்னொரு தகவல், நம்ம வந்துட்டு ஃப்ரீ டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய telegram சேனல் வந்துட்டு பிடிஎஃப் வந்துட்டு டெஸ்ட் வந்து பிடிஎஃப் முறையில் வந்து நடந்துட்டு இருக்கு. மக்கள் நிறைய எழுதிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நம்ம டெலிகிராமில் ஜாயின் பண்ணலன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அதுலேயும் ஜாயின் பண்ணி நம்ம டெஸ்ட்டையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் தான். அடுத்து பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராசர். சீருடை திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராசர். பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தியவர் காமராசர். எம் மாவட்டத்தில் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டதுன்னா மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்துக்கு தான் வந்துட்டு காமராஜர் பெயர் சூட்டியிருக்காங்க. மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டின்னு சொல்றோம்ல, அதான். நடுவண் அரசு எந்த ஆண்டு காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அவர் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல இறந்து போயிருவாரு. எழுபத்தாறுல நடுவண் அரசு அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்துருப்பாங்க. காமராஜர் வாழ்ந்த இல்லம் எங்கெங்க உள்ளதுன்னு கேட்டாங்கன்னா சென்னையிலையும் விருதுநகர்லையும் இருக்கு. ஓகேவா, சென்னையிலையும் விருதுநகர்லையும் இருக்கு. சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர்? உள்நாட்டு விமான நிலையத்தின் பெயர் வந்து காமராசர். அந்த வேர்டை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக குறிச்சுக்கோங்க. உள்நாட்டு விமானம், வெளிநாட்டுன்னு கேட்டாங்கன்னா தப்பு. கன்னியாகுமரியில் காமராஜருக்கு எந்த ஆண்டு மணிமண்டபம் அமைக்கப்பட்டது? ரெண்டாயிரம் ஆண்டு. அது வந்து எப்பன்னு பார்த்தோம்னா அக்டோபர் ரெண்டு அவர் பிறந்த தேதி தான். அப்பதான் வந்து இது பண்ணியிருப்பாங்க, சாரி இறந்த தேதி. ஆண்டுதோறும் காமராசர் பிறந்த நாளை டேசாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படினா ஜூலை பதினஞ்சு. ஜூலை பதினஞ்சு வந்து அவருடைய கா பிறந்த நாள் பிறந்த நாள். அக்டோபர் ரெண்டு அவருடைய இறந்த நாள். டேசாம் நாள் கல்வி. அடுத்து ஆசிய நூலகம் அந்த படம் வந்துருச்சு. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்கு உள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தான் இரண்டாவது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை சொல்லுவாங்க. ஆசியா கண்டத்திலேயே இரண்டாவது பெரிய நூலகம் அண்ணா நூற்றாண்டு நூலகம். அண்ணா நூற்றாண்டு நூலகம் எத்தனை அடுக்குகளை கொண்டுள்ளது? எட்டு அடுக்குகளை கொண்டுள்ளது. அந்த நூலகத்தின் பரப்பளவு எத்தனை ஏக்கர்னு கேட்டாங்களும் அதுவும் எட்டு ஏக்கர் தான். பரப்பளவு எட்டு ஏக்கர், அதுவும் எட்டு ஏக்கர் தான். அடுத்து ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது? சீனா. மிகப்பெரிய நூலகம் சீனா. சிக்ஸ்த்து புக்கில் இருக்கக்கூடியதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சிக்ஸ்த்து புக்கில் இருக்க தகவலை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நூலக விதிகளை உருவாக்கிய டேஸ் இந்திய நூலகவியலின் தந்தை. இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னா ரா அரங்கநாதன். இவருடைய பிறந்த நாள் தான் நூலக தினமாகவும் கொண்டாடுவாங்க. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பார்வை குறைபாடு உடையவர்களுக்கான பிரெய்லி நூல்களை கொண்ட பகுதி எத்தளத்தில் அமைந்துள்ளது? தரைத்தளம். அதாவது பார்வை குறைபாடு இருக்கவங்க மேலே ஏறி போக முடியாதுக்காண்டி தரைத்தளத்திலே வந்து வச்சுட்டாங்க. அடுத்து குழந்தைகளுக்கான பகுதி எந்த தளத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா குழந்தைகளுக்கு வந்துட்டு முதல் தளத்தில் அமைந்துள்ளது. அடுத்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் முதல் தளத்தில் எத்தனைக்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா இருபதாயிரம் குறுந்தகடுகள் சேகரிக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது.
அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் பிற நாடுகளில் இருந்து திரட்டப்பட்ட எத்தனை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் முதல் தளத்தில் இருக்குன்னா ஐம்பதாயிரம் நூல்கள். அதாவது குறுந்தகடுகள்னா சிடி, அதாவது கேஸ்ட்னு சொல்லுவோம்ல, அந்த கேஸ்ட் வந்து இருபதாயிரம் கேசட் இருக்கு. நூல்கள் வந்து ஐம்பதாயிரம் நூல்கள் புக் புத்தகம் வந்து இருக்கு. அடுத்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் குழந்தைகள் பிரிவு மற்றும் பருவ இதழ்கள் எத்தளத்தில் அமைந்துள்ளது அப்படிங்கிறாங்கன்னா முதல் தளம். முதல் தளம் என்பது சரியான விடை. அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் தமிழ் நூல்கள் எத்தளத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா இரண்டாம் தளத்தில் தமிழ் நூல்கள் அமைந்துள்ளது. கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் எத்தளத்தில் அமைந்துள்ளது? மூன்றாம் தளத்தில் அமைந்துள்ளது. இது வந்து விடை மூன்றாம் தளம். அடுத்து இது வந்து முக்கியமானது, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. க கட்டாய கல்வியில் வந்து கட்டாய தமிழ் தகுதி தகுதியில் கேட்ட கொஸ்டின் தான் அதெல்லாம். பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி இது சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டாங்கன்னா நான்காம் தளம். நான்காம் தளம் என்பது விடை நான் வச்சுக்கோங்க. அடுத்து கணிதம், அறிவியல், மருத்துவம் சார்ந்த நூல்கள் எந்த தளத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டாங்கன்னா ஐந்தாம் தளம் என்பது சரியான விடை. அடுத்து வேளாண்மை, திரைப்படக்கலை சார்ந்த நூல்கள், அதாவது பொறியியல், இதெல்லாம் வந்துட்டு ஆறாம் தளத்தில் உள்ளது. இதையும் பார்த்துக்கோங்க. வரலாறு, புவியியல், சுற்றுலா சார்ந்த நூல்கள் ஏழாம் தளம். வரலாறு, புவியியல், சுற்றுலா சார்ந்த நூல்கள் ஏழாம் தளம். அடுத்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் நிர்வாக பிரிவு எந்த தளத்தில் அமைந்துள்ளதுன்னு கேட்டாங்கன்னா எட்டாம் தளத்தில் அமைந்துள்ளது. நடமாடும் நூலகம் எனும் திட்டத்தை தொடங்கிய மாநிலம் தமிழ்நாடு. சிறந்த நூலகருக்கு எவ்விருது வழங்கி சிறப்பிக்கிறதுன்னு கேட்டாங்கன்னா ரா அரங்கநாதன் விருது என்பது இதற்கு சரியான விடை. அடுத்த கொஸ்டின் இலக்கணம் வந்துருச்சு. ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் டேஸ் எனப்படும் கேட்டாங்கன்னா இன எழுத்துக்கள். இதெல்லாம் வந்து படிக்கும்போது ஈஸியாக தெரியும், கொஸ்டின்ல கேட்டால் டவுட் ஆயிரும், பார்த்துக்கோங்க. ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லினம் தான் வரும். அதாவது மெல்லின எழுத்துக்கள் இருக்குல்ல, ஆறு எழுத்துக்கள், நீங்க என்ன நம்பின அதனை தொடர்ந்து கசட தபர ஆகிய வல்லின எழுத்துக்கள் தான் வரும் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. மெய் எழுத்துக்களைப் போலவே டேஸ் எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் உண்டு. மெய் எழுத்துக்களுக்கு எப்படி இன எழுத்துக்கள் இருக்கோ அதே போல உயிர் எழுத்துக்களுக்கும் இன எழுத்து உண்டு அப்படின்னு சொல்றாங்க. டேஸ் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். உயிர் எழுத்துக்கள் வந்துட்டு குறில் எழுத்துக்கு வந்து நெடில் எழுத்தும் நெடில் எழுத்துக்கு வந்து குறில் எழுத்தும் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஐ என்ற நெடில் எழுத்துக்கு டேஸ் என்பது இணை எழுத்துங்கிட்டாங்கன்னா இ. ஏன்னா அ ஆ இ இ உ உ அப்படி சொல்றோம். ஆனா ஐ ஐன்னு சொல்ல மாட்டோம். ஸோ ஐக்கு வந்து இ அப்படின்னு வரும், அவ்வுக்கு வந்து உ என்பது இணை எழுத்து. ஓகேவா? இது ரெண்டும் மட்டும் கேட்டிருக்காங்க, ஆல்ரெடி பார்த்துக்கோங்க. தமிழ் எழுத்துக்களில் டேஸ் மட்டுமே இணை எழுத்து இல்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் தமிழ்ல வந்துட்டு இணை எழுத்து என்பது கிடையாது. அடுத்து ஆட் இது ஒரு அடுத்த பாடம் வந்தாச்சு. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார், இது சாரி புக் பேக்ல இருக்குது. ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அத்துடையார் நாற்றேசியும் செல்லாத நாடில்லை அந்நாடு என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் பழமொழி நானூறு. பல டைம் கேட்கப்பட்ட கேள்வி, நல்லா பார்த்துக்கோங்க. முன்றுறை அரையனார் என்பவர் அதை எழுதியவர். காமராசர் பிறந்தநாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது ஜூலை பதினைந்து. இன்னொரு தகவல், காமராஜருடைய பிறந்தநாள் வந்துட்டு தமிழ்நாட்டின் கல்வி தினம் தான். ஓகேவா? இந்தியாவின் கல்வி தினம் வந்து அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் பிறந்த தினத்தை வந்து கொண்டாடுவாங்க நண்பர்களே. அடுத்து நன்றி அறிதல், பொறையுடைமை, இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிருக்கும் செய்யாமை, கல்வியோடு என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை என்ற நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பெருவாயின் முள்ளியார். இவர் தான் வந்து ஆசாரக்கோவை வந்து இயற்றியிருப்பார். இவர் பிறந்த ஊர் அப்படின்னு கேட்டாங்கன்னா கயத்தூர். கயத்தூர்ல வந்து பெருவாயின் முள்ளியார் பிறந்தாரு. நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு காணப்படும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆசாரக்கோவை. நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை டேஸ் வெண்பாக்களை கொண்டுள்ளது. ஆசாரக்கோவை நூறு வெண்பாக்களை கொண்டுள்ளது. ஆசாரக்கோவை டேஸ் வெண்பாக்களை கொண்டுள்ளதுன்னா ஆசாரக்கோவை நூறு வெண்பாக்களை கொண்டுள்ளது. அடுத்து பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன், பிறரிடம் நான் இன் சொல் பேசுவேன் என்பது இதற்கு சரியான விடை. அடுத்து பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஸ் எனப்படும் பொறை. பொறைன்னா என்னதுன்னா பொறுமை அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து ஒரு தொகைச்சொல் கொடுத்துருக்காங்க. முக்கணி என்பது மா பலா வாழை, இதைத்தான் வந்து முக்கணி அப்படின்னு சொல்லுவாங்க. முத்தமிழ் அப்படின்னா இயல் இசை நாடகம், இதுதான் வந்து முத்தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. தாலாட்டு என்பது டேஸ் இலக்கியங்களில் ஒன்று, வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தாள் என்பதன் பொருள் என்ன? நாக்கு. தாள் அப்படின்னா நாக்கு. தாலாட்டு எவ்வாறு பிரியும்? தாள் கூட்டல் ஆட்டு என பிரியும். அடுத்து புக் பேக்கு பாட்டிசைத்து பிரித்தெழுதுகனா பாட்டு கூட்டல் இசைத்து. உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல், கொஸ்டினை முழுமையாக வாசிக்கணும். உதித்த என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. ஸோ மறைந்த என்பது இதற்கு சரியான விடை. அடுத்து பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுவது மாட்டுப்பொங்கல். தைப்பொங்கல் இருக்குல்ல, தைப்பொங்கல் முதல் நாள் வந்து தைப்பொங்கல் சொல்லுவோம், பொங்க வைப்போம். செகண்ட் டே வந்து என்னது? மாட்டுப்பொங்கல். மாடு என்னும் சொல்லுக்கு டேஸ் என பொருள் உண்டு. செல்வம். மாடு என்னும் பொருளுக்கு செல்வம் எனும் பொருளும் உண்டு. திருவள்ளுவர் பிறந்த ஆண்டு கிமு முப்பத்தி ஒன்று என்பது சரியான விடை. மஞ்சு விரட்டுவின் வேறு பெயர் என்ன? மாடு பிடித்தல், ஜல்லிக்கட்டு, ஏறுதழுவுதல். இது மூன்று வந்து மஞ்சு விரட்டின் வேறு பெயர்கள். மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் கொண்டாடப்படுவது காணும் பொங்கல். மாட்டுப் பொங்கல் அடுத்த நாள் கொண்டாடுவது காணும் பொங்கல். அறுவடை திருநாள் ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் டேஸ் பெயரில் கொண்டாடப்படுகின்றன மகர சங்கராந்தி. பல டைம் டீம் பேஸ்ல கேட்கப்பட்ட விழா, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. பொங்கல் விழா லோரி என்ற பெயரில் டேஸ் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. பஞ்சாப் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. இதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர்ல வந்து கேட்டிருந்தாங்க. பொங்கல் விழா எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா தமிழர் திருநாள், அறுவடை திருநாள், உழவர் திருநாள். இவரெல்லாம் வந்து இது எல்லாமே என்னன்னா பொங்கலை தான் சொல்லுவாங்க. தை மாதம் நடக்கும் தைப்பொங்கல், அதை தான் வந்து எல்லாமே சொல்றாங்க. உழவர்கள் டேஸ் மாதத்தில் விதை விதைத்து டேஸ் மாதத்தில் அறுவடை செய்வாங்கன்னா ஆடி மாதம் விதை விதைப்பாங்க, தை மாதம் அறுவடை செய்வாங்க. அதான் ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்களா, அது ஆடி மாதம் விதைக்கிறது. அடுத்து கதிரவனுக்கு நன்றி கூறும் விழா அப்படின்னா இந்த பொங்கல் விழா தான். அக்காலத்தில் மலைக்கடவுளை வேண்டி போகி பண்டிகை டேஸ் விழாவாக கொண்டாடப்பட்டது. மலைக்கடவுளுக்கு போகி பண்டிகை இப்போ நம்ம கொண்டாடுறோம்ல, அதை முத இந்திர விழா அப்படின்னு சொல்லி கொண்டாடினாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். நன்னூல் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்கன்னா பவனந்தி முனிவர்.
டேஸ் மாதத்தின் இறுதி நாள் போகி பண்டிகை. மார்கழி மாதம், அதாவது தைப்பொங்கலுக்கு முதல் நாள் தான் என்றைக்குமே என்ன கொண்டாடுவாங்கன்னா போகி பண்டிகை என்பது கொண்டாடுவாங்க. திருவள்ளுவர் ஆண்டு எப்போது தொடங்குகிறது அப்படிங்கிறாங்கன்னா தை முதல் நாள் திருவள்ளுவர் ஆண்டு தொடங்குகிறது. திருவள்ளுவர் தினம் அப்படிங்கிறாங்கன்னா தை இரண்டாம் நாள், அதாவது தை முதல் நாள் வந்து திருவள்ளுவர் ஆண்டு. திருவள்ளுவரின் தினம் எப்போ கொண்டாடுறோம்னா தை இரண்டு, அதாவது தை இரண்டு வந்து மாட்டுப்பொங்கல் எப்பவுமே வச்சிருப்போம். ஸோ மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு தான் வந்து திருவள்ளுவர் தினம். பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப்பொங்கல் இப்போ தான் பார்த்தோம். இது இந்த ரிப்பீட்டட் ஆயிடுச்சு, சாரி, அடுத்தது பார்த்துடலாம். ஆ இந்த படம் வந்துருச்சு, கலைகள் படம். மற்போரில் சிறந்தவன் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நரசிம்மவர்மன். மற்போரில் சிறந்தவன் நரசிம்மவர்மன். அடுத்து மாமல்லன் என்ற பட்டப்பெயர் யாருக்கு உண்டுன்னு கேட்டாங்கன்னா நரசிம்மவர்மன். இவர் தான் வந்துட்டு மாமல்லன் என்ற பட்டப்பெயரும் உண்டு. பஞ்சபாண்டவர் ரதம் அமைந்துள்ள இடம் மாமல்லபுரம். முதலாம் நரசிம்மவர்மன் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா இவர் கிபி ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இதுவும் டீம்ஸ் கேட்கப்பட்ட வேணா, ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. நரசிம்மவர்மன் தந்தை பெயர் என்னன்னு கேட்டாங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மன் மகன் தான் என்ன நரசிம்மவர்மன். மாமல்லபுர சிற்பங்கள் எத்தனை தலைமுறைகளில் உருவாக்கப்பட்டதுன்னா நான்கு தலைமுறைகளில் உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து நல்லா ரீட் பண்ணணும், புக்கில் கொடுத்துருப்பாங்க. சிற்பக்கலையின் உச்சம் எது? அர்ஜுனன் தபசு, அதாவது பகீரதன் தவம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த அர்ஜுனன் தபசு தான் என்னன்னா சிற்பக்கலையின் உச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலைக்கூடம் எதுங்கிறாங்கன்னா மாமல்லபுரம் என்பது தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்பக்கலை கூடம். ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி அமைந்துள்ள இடம் மாமல்லபுரம். சிற்பக்கலை எத்தனை வகைப்படும்? பல டைம் கேட்கப்பட்ட வினா, நான்கு வகைப்படும். சிற்பக்கலை எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா நான்கு வகைப்படும். அடுத்து இந்த மயங்குழி எழுத்துக்களில் வந்து பார்க்க போகிறோம். வானம் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா வானம் அப்படின்னா வெடி. ஓகேவா? மூணு சொல்லி நா வந்துச்சுன்னா வெடி, ரெண்டு சொல்லி நா வந்துச்சுன்னா ஆகாயம். பனி மூணு சொல்லி நா வந்துச்சுன்னா வேலை, இரண்டு சொல்லி நீ வந்துச்சுன்னா குளிர்ச்சி என்பது விடை. இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, எப்பயுமே கேள்வி கேட்பாங்க அதுலேருந்து. ஏரி என்பதன் பொருள் குளம். கூரை என்பதன் பொருள் வீட்டின் கூரை. அதாவது அந்த வல்லின ரீ வந்துச்சுன்னா மேலே ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் கட்டாயிருச்சு பிடிஎஃப்ல, இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கூரை என்பதன் பொருள் இந்த ரை வந்துச்சுன்னா வீட்டின் கூரை, வல்லின ரை வந்துச்சுன்னா புடவை என்பது சரியான விடை. அடுத்து ஒப்பனை அப்படின்னா என்னன்னா கலைச்சொல் கொடுத்துருக்காங்க. ஒப்பனை அப்படின்னா மேக் மேக்கப் என்பது ஒப்பனை. சிற்றுண்டி அப்படின்னா டிஃபன், அதான் இங்கே டிஃபின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சிரம் அப்படின்னா தலை, சொல்லின் பொருள் கொடுத்துருக்காங்க போல. சிரம் அப்படின்னா தலை. இலையின் வேறு பெயர் தலை. ஓகேவா? இதெல்லாம் வந்து மயங்குழி எழுத்துக்கள் இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த முடியரசன் பாடம். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டோல் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா முடியரசன் என்பது இதற்கு சரியான விடை. அஞ்சாமை மிக்கவன்தான் ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிவிடுவான் என்ற பாடல் வரிகளை ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா முடியரசன் வந்து பாடியிருப்பாரு.
முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இந்த நூல்கள்லாம் வந்து இவர் எழுதியிருப்பார். இவர் எவ்வாறு பாராட்டப்பட்டார் அப்படின்னு கேட்டாங்கன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு பாராட்டப்படுவார். இவர் காரைக்குடி மீசு உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக வேலை பார்த்திருப்பார். ஒரு எக்ஸ்ட்ரா தகவலை தெரிஞ்சுக்கோங்க, ஓல்டு புக்கில் இருக்கும். அஞ்சாமை மிக்கவன் தான், ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி விலக்கி விடுவான் என்ற வழிகள் எந்த இடம்னா இப்போ தான் பார்த்தோம். நூல் பேர் கேட்குறாங்க, சொன்னவர் வந்து முடியரசன். நூல் பெயர் வந்து புதியதொரு விதி செய்வோம். அடுத்து சொல் பொருள் தருக. இதை ஒரு ரிவிஷன் மாதிரி டக்குன்னு பண்ணிக்கலாம். மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும் தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் கப்பல், ஆழி கடல். இதெல்லாம் வந்து சொல்லும் பொருளும் அந்த பாடத்தில் வரும், பார்த்துக்கோங்க. அடுத்து இது ஒரு இந்த பாட்டில் இருக்குமா, நாட்டுப்புற பாடல் மாணிக்க இருக்கும்ல, அதில் வந்து பனிமூட்டம் தான் உடலின் போர்வை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல. பனிமூட்டம் அந்த பாட்டில் இந்த ஐலேசா ஐலேசா கூட அந்த பாட்டு வரும், வெளி வெளி நம்ம விளக்கு ஐலேசா அந்த பாட்டில் வரக்கூடியது பனிமூட்டம். அதை என்ன சொல்லியிருப்பாங்கன்னா உடலை சுற்றும் போர்வை அப்படின்னு சொல்லுவாங்க. அனல் வீசும் கதிரவனின் ஒளி சுடர் அது என்னன்னு சொல்லியிருப்பாங்கன்னா மேற்கூரை. அந்த கதிரவனுடைய சூரிய ஒளி தான் அவங்களுக்கு மேற்கூரை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கட்டுமரம், அவங்க போகிற கட்டுமரம் தான் அவங்க வாழும் வீடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து மின்னல் கோடுகள் அடிப்படை பாடம் அல்லது அரிச்சுவடி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வலை வீசி பிடிக்கும் மீன்கள் செல்வம், அந்த மீன்கள் தான் அவங்களுடைய செல்வம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. முழு நிலவு தான் கண்ணாடி, மூச்சடிக்கு செய்யும் நீச்சல் தவம், இதெல்லாம் வந்து அந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. உழைக்கும் மக்கள் தன் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடல் நாட்டுப்புற பாடல். இது இப்போ கூட கேட்டாங்க ரீசெண்டாக கேள்வி. காதால் கேட்டு வாய் வழியாக வழங்கப்பட்டு வருவதால் இதனை வாய்மொழி இலக்கியம் சொல்லுவாங்க. காதால் கேட்டு வாய் வழியால் வழங்கப்படுவதால் வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டுப்புற பாடலில் அடங்குபவை ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, விளையாட்டு பாடல், தாலாட்டு பாடல். இது எல்லாமே என்னன்னா நாட்டுப்புற பாட்டில் தான் வரும். நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலை தொகுத்தவர் சு சக்திவேல் அப்படின்றவர் இதை தொகுத்தாரு. அடுத்து நெய்தல் திணையின் நிலம் பார்த்தோம்னா கடலும் கடல் சார்ந்த இடமும் நிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நிலம் மக்கள் என்னென்ன சொல்லுவாங்கன்னா பரதர், பரத்தியர், எயினர், எயிற்றியர். இது சிக்ஸ்த் புக்கில் கூடிய தகவல், ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. நெய்தல் நில மக்கள் தொழில் என்னன்னு பார்த்தோம்னா மீன் பிடித்தல், மீன் பிடிப்பாங்க கடலோரத்தில், இல்லாட்டி உப்பு விளைவிப்பாங்க, அவங்க தான் பண்ணுவாங்க. நெய்தல் நில மக்களுடைய பூ தாளம்பூ. நெய்தல் நில மக்களுடைய பூ என்ன கேட்டாங்கன்னா தாளம்பூ. சிவபெருமானுக்கு பிடிக்காத பூ கூட சொல்லுவாங்க. பொருள்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருளை பெறுவது பண்டமாற்று முறை, வணிகம் அப்படின்ற படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. சங்க காலத்தில் பண்டமாற்று முறையில் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக எதை பெற்றனா உப்பு. நெல்லை கொடுத்துட்டு உப்பை வாங்கிட்டு போவாங்களாம். அதுக்கப்புறம் ஆட்டின் பாலை கொடுத்துட்டு தானியத்தை வாங்கிட்டு போவாங்களாம். ஆட்டின் பாலை கொடுத்துட்டு தானியம் வாங்கி போவாங்களாம் சங்க காலத்தில். வணிகம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா வணிகம் இரண்டு வகைப்படும். ஒன்று தரைவழி வணிகம், இன்னொன்று நீர்வழி வணிகம். அடுத்து வணிகர்கள் வண்டியில் பொருளை ஏற்றி கொண்டு குழுவாக வெளியூருக்கு செல்வாங்க. இந்த குழுவிற்கு பெயர் வணிக சாத்து.
துறைமுக நகரங்கள் எவ்வாறு குறிப்பிடப்படுகின்றன அப்படிங்கிறனா பட்டினம், பாக்கம். தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக விளங்கியது பூம்புகார். தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம் தனிநபர் வணிகம். ஒன்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து முதலீடு செய்து வணிகம் நடத்துவது நிறுவன வணிகம். தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சிற்றி என்ற பாடல்வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. பல டைம் கேட்கப்பட்ட ஒரு கொஸ்டின், நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. இதுவும் பல டைம் கேட்கப்பட்ட கொஸ்டின். பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் அகநானூறு. இந்த பாக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், அது பாக்ஸில் இருக்கும், படிச்சவங்களுக்கு தெரியும். அந்த பாக்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டில் இருந்து பிற மாநிலங்களுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் என்ன கேட்டாங்கன்னா, இது வந்து சும்மா ரிவிஷன் பர்பஸ்க்காக தான். தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு ஞாபகம் வச்சுக்கோங்க. சீனத்தில் இருந்து தமிழ்நாட்டில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் கண்ணாடியும் கற்பூரம், பட்டு. இது முக்கியம்தான். கண்ணாடி, கற்பூரம், பட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அரேபியாவில் இருந்து தமிழ்நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் குதிரை. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செய்யின் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள் என்பது இதற்கு சரியான விடை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் என்ன கேட்டாங்கன்னா பட்டினப்பாலை. கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் பட்டினப்பாலை. முடிய போது. ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள். சுட்டு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை, அவை அவைன்னு கேட்குறாங்க. சுட்டு எழுத்துக்கள் மொத்தம் மூன்று, ஆ, இ, உ. தற்போது எந்த சுட்டு எழுத்து பயன்படுத்துவதில்லைன்னு கேட்டாங்கன்னா உ. இது இலங்கையில் பயன்படுத்துறது, தமிழ்நாட்டில் பயன்படுத்தப்படவில்லை. அண்மை சுட்டுக்கு உரிய எழுத்து இ, சேமை சுட்டுக்கு உரிய எழுத்து ஆ. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றுக்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட பயன்படும் எழுத்து உ. வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை, அவை அவை. வினா எழுத்துக்கள் மொத்தம் அஞ்சு. அது ஏ, யா, ஆ, ஓ, ஏ. மொழியின் முதலில் வரும் வினா எழுத்து ஏ, யா. ஈஸியாக என்ன வச்சுக்கோங்க. மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்து ஆ, ஓ. டீம்ஸ் கேட்கப்பட்ட வினா அதெல்லாம் கூற்றுக்காரணத்தை வச்சுருந்தாங்க. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ. அகவினா எழுத்துக்களுக்கு எடுத்துக்காட்டு எது, யார், ஏன், இதெல்லாம் வந்து அதுக்குரிய எடுத்துக்காட்டு. ஸோ இந்த இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம யூனிட் நாலு, அஞ்சு, ஆறு, அதாவது செகண்ட் டைம் வந்து முழுசாக முடிச்சாச்சு நண்பர்களே. அடுத்த வீடியோவில் வந்துட்டு தேர்ட் டைம் வந்து முழுசாக முடிச்சிடலாம். நீங்கள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிட்டு போங்க நண்பர்களே. நம்மளோட telegram இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதுலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.